போது வார ராசி பலன் முப்பதாம் தேதி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போறோம் எப்போதுமே சொல்றதாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்க்க லக்னத்துக்கு ரொம்ப இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் பிரித்து ராசிக்கான பழங்களை பார்க்குறதோட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதலாவது புது பழங்கள் அதுக்கப்புறம் புக்தி பழங்கள் அதுக்கப்புறம் புக்தி பழங்களுக்கான பரிகாரங்கள் ஸோ என்னென்ன பரிகாரம் பண்ணுறது பர்ஃபெக்டாக சொல்லியிருக்கோம் ஸோ மறக்காமல் இருந்தது அப்ளை பண்ணி பாருங்கள் வீடியோ டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காம பாருங்கள் சிம்மராசி ஸோ சிம்மராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி பதினொன்று இருக்குது சிறப்பான லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது சுப நிகழ்ச்சி சம்பந்தமான விஷயங்கள் இன்டர் கேஸ் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் வெளிநாடு வெளிநாடு சார்ந்தவர்களுக்கு வந்து பெருத்த லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பதினொல்லே லாபத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்கள் பெரிய லாபங்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நல்ல ஒரு மாடர்ன் டெக்னாலஜியில் வந்து பெருசாக சம்பாதிக்கிறதுக்கான ஆகணும் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு மற்றபடி வந்து மூன்று மற்றும் பத்தாம் அதிபதி ஸோ மூணு மற்றும் பத்தாம் பதிவான சுக்ரன் வந்து பற்றி நாங்கள் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் ஸோ நிறைய சேல்ஸ் சேல்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் வாக டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கவங்க வந்து ஒரு பெரிய லாபங்களை எல்லி கொடுக்கறதுக்கான ஆகிடும் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு அது பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயம் புதிய வாய்ப்புகள் உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஒரு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸ்கள் இருந்தாலும் தொழில் நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் நிறையா இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு லேண்ட் வாங்கி விற்கிறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப சிறப்பான காலங்களாக கட்டமாக கண்டிப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியான குரு ஸோ அஞ்சு எட்டாம் அதிபதியான குரு வந்து பதினொன்று இருநூறு விபரீத ராஜ்ஜியங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு வேலையில் பெரிய மாற்றங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடையாக இருக்குங்க கொத்துக்கலை அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்து திடீர்னு அதெல்லாம் ஓகே ஆகி கல்யாணம் ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள் ஸோ ஆன்மீக சுற்றுலா இருக்கணும் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து ஒரு பெரிய வெற்றி குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போ வந்து குழந்த பிறக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஐயுஎஃப் இந்த மாதிரி வந்து குழந்தை இல்லாதவங்க ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக பயன்படுத்திக்கிங்க கரு கண்டிப்பாக தங்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்குது ஸோ வேலையில் வந்து வேலை பல்களில் ஜாஸ்தி இருக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் கடன் வாங்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கடனுடைய ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி வன்பு வழக்குகளில் போகாமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும் கணவன் மனைவினால கொஞ்சம் சின்ன சின்ன டிஸ்பியூஸ் கொஞ்சம் வாக்குவாதங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்கவுங்க ஃபேமிலியை வந்து மாற்றி மாற்றி திட்டிக்காமல் இருக்கணும் அவ்வளோ தான் உங்களுக்குள்ளே சண்டைப்படுக்குங்க வெளியால் வந்து கொண்டு வந்து பஞ்சாயத்து உட்கார வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உட்கார வைக்காதீங்க ஓகேங்களா அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி செவ்வாய் வந்து ராசியிலேயும் வந்து பாதகாரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப கோபப்படும் ஸோ அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணுன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும் தந்தை சார்ந்த விஷயங்களும் சிறப்பான விஷயங்கள் அப்பா சைட்லேருந்து ஏதாச்சும் வருமானம் வரணும் பணம் வரணும்னா வரதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் பத்தாம் அதிபதியான சுக்கரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தொழில் நல்ல வெற்றி நல்ல லாபங்கள் வரதுக்கான அமைப்புலாம் நிறையா இருக்குது ஸோ அதனால் பிரித்த லாபங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் கொரோனா மதிப்பு லாபத்தில் இருக்கும்போது பெருத்த லாபங்களும் பெரிய வெற்றியிலும் கொடுக்கறதுக்கான ரொம்ப நல்லது குடும்பத்துக்கு தேவையான அத்தனை விஷயம் நல்ல லாபகரமாக நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு சுப நிகழ்ச்சியில் சம்பந்தமான விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ இப்போ வந்து பார்க்கும்போது இதுவரை பார்த்து பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபத்தி பழங்கள் சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் பெருசாக கான்ஃபிடென்ட்டாக எதையும் அடித்து தூள் கலப்புவீங்க வெளிநாடு பிரயாணங்கள் வெளி மாநில பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அது வந்து ரொம்ப சூப்பரான விஷயங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் தேசாபத்தினா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான விஷயங்கள் ரொம்ப ஒரு பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ கொஞ்சம் மலைச்சல் ஜாஸ்தியானது ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தேசா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான புதுசாக சொத்து வாங்கலாம் அப்பா அப்பா சம்பந்தமான விஷயங்களில் வந்து பெரிய வெற்றிகள் பூ வெளிநாட்டில் இருக்கிறனால ஒரு பெரிய லாபங்கள் வரதுக்கான ரொம்ப சூப்பர் இருக்காங்க ஸோ ரொம்ப சிறப்பான விஷயங்கள் ஏன்னா ஒரு நட்சத்திர பரிவர்த்தனைகள் இருக்கும்போது வெளிநாடு வெளி மாநிலங்களும் ஒரு பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தணும் தொழிலும் பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் புதுசாக வந்து ஏதாச்சும் பெருசாக பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து ராகு தேசாத்தனம் ராகு வந்து ஏழில் இருக்கிறது குருடைய சாதனம் பெரிய வெற்றிகள் சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள் இதுவரை தடையாக இருந்த திருமணமும் சூப்பராக நடந்துருங்க ஸோ ஏதாச்சும் நான் புற்று கோயில்களுக்கு போகும்போது அந்த சுப நிகழ்ச்சி இன்னும் வேகமாக சிறப்பாக நடக்கிறதுக்கான சூப்பராக இருக்குது அது வந்து பண்ணி பாருங்க சும்மா லக்னமாக வந்து குரு தேசாபூர்த்தி அந்த குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்து எட்டாம் அதிபதி இருக்கும் இருக்கும்பொழுதும் குழந்தைகள் விஷயங்கள் குழந்தை இல்லாதவர்களுக்கு இப்போ செயற்கை மூலயமா குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு குழந்தைகள் விஷயங்கள் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயங்களை ஏதாவது டிஸ்பியூட் இருந்ததுன்னா இப்போ உட்காந்து பேசினீங்கன்னா அது கிளியராகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து சனி சாப்பிட்றது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்லர் இருக்காங்க ஸோ எட்ல இருக்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் எதிரிகள் கொஞ்சம் வந்து இடவட்டமாக நம்ம காம்படிஷன் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கேஃபியாக இருக்கணும் கணவன் மனைவி நூலில் வந்து அவங்கவுங்க குடும்பத்தை பற்றி மாறி மாறி திட்டிக்காமல் இருக்கும் இதுதான் ரொம்ப மெயின் ஸோ அவங்க உங்களுக்குள்ள திட்டிக்குங்க பட் வெளியிலேருந்து யாரையும் பஞ்சாயத்து கூப்பிடாம இருக்குது அவங்க குடும்பத்தாய் வச்சு பஞ்சாயத்து பண்ணுறதுலாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப ஏன்னா அவங்களாவது பெரிய பிரச்சனையாக வரும் ஸோ அதனால் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சிம்மு லக்னமாக இருந்து புதன் டெஸ்ட் ஆகுதுன்னு புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோரு சிறப்பான லாபம் குடும்பத்துக்கு தேவையான பணம் காசு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் ஒரு இன்டர்காஸ்ட் மேரேஜ் ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஒத்துக்க மாட்டேங்கன்னா இப்போது அது ஓகேவாவது கண்ணாமை ரொம்ப சிறப்பாக இருக்குது சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேது தேசாவது கேது வந்து உங்களுக்கு ஒரு இருக்கும்போது பெருத்த லாபங்கள் இதுவரை வந்து பார்த்திங்கனா கவர்மெண்ட்ஸ் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் லீகல் சம்பந்தமான விஷயங்கள் இந்த டிஸ்பியூட்ஸ்லாம் க்ளியராகி நல்ல ஒரு பணம் வருமானம் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் சிமல் அகனம் வந்து சுக்ரன் தேசாவது சுக்ரன் பத்தில் இருக்காருங்க ஸோ பத்தில் இருக்கும்போது சிறப்பான பழங்கள் புதிய ஒப்பந்தங்கள் ஒப்பந்தங்கள் மூலயமாக நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு டாக்குமெண்டேஷன் சம்பந்தமான விஷயம் பெரிய லாபங்கள் வரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஸோ அதேமாதிரி ரொம்ப சிறப்பு தான் ஸோ இதுவரை பார்த்தது தசாபதி பழங்கள் இப்போ பார்க்க போகிறது பரிகாரங்கள் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்களில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் போது யாருக்கெல்லாம் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் யாருக்கெல்லாம் வந்து சூரியன் தசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து மொச்சை பயிர்கள் அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிர் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஸோ அதை வந்து யாராச்சும் கஷ்டப்படுறவங்க வந்து மொச்சை பயிர் தானம் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் ஹிருதயம் ஸ்லோகன் வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இது வந்து உங்களுடைய அந்த சூரிய புத்தி அந்தரங்களில் இப்போது கோச்சாரத்தில் வந்து சூரியன் இருக்கிற நிலையில் இந்த மொச்சை பயிர் தானமும் ஆதித்யதியும் சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுக்கும் யாருக்கெல்லாம் சந்திரன் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து அன்னதானம் அதாவது திங்கட்கிழமைகளில் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் செவ்வாயின் போதே முருகர் தான் ஸோ செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும் செவ்வாய் கிழமைகளில் வந்து யாருக்காச்சும் அரிசி வாங்கி கொடுக்குற தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான படங்களை கொடுங்க அரிசி வாங்கி கொடுங்க அப்படி இல்லைன்னா யாருக்கா சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான படங்களை கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது புதன் தசா புத்தி அந்தரங்கள் ஸோ புதன் திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உளுந்து கிழமைகளில் வந்து இல்லை கிழமை புதன் ஓரையில் உளுந்து வந்து தானம் பண்ணுறது வந்து சிறப்பான பழங்களை கொடுக்குங்க ஸோ அது வந்து கொடுக்கும்போது அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான ஆகலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் யாரெல்லாம் குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மொச்சை பயிர்களை தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க மொச்சை பயிர் வந்து தானம் பண்ணிங்கன்னா ஒரு சிறப்பான வளர்ச்சி ரொம்ப நல்ல விஷயம் யாரும் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து வியாழக்கிழமைகளில் வந்து பயிர் தானம் பண்ணுறது சிறப்பான விஷயமாக அமையுங்க அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து சுக்ரன் புத்தி அந்திரங்கள் நடக்குதோ அவங்க வந்து தோரம் பருப்பு வந்து தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் வந்து தோரம் பருப்பு வந்து யாருக்காச்சும் கஷ்டப்படுங்களை வாங்கி கொடுங்க அது ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் சனி தசாபுத்தி அந்திரங்கள் நடக்குதோ அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அவங்க வந்து அரிசி தானம் யாரோ கஷ்டப்படுறோம் ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்கலாம் இல்லைனா சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க அது சனிக்கிழமைகளில் பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுவும் சனிக்கிழமைகளில் வந்து சனி ஹோரையிலையோ இல்லை சனிக்கிழமையில் எப்போனாலும் நீங்கள் வந்து ஒரு கோதுமை தானம் பண்ணுங்கள் யாரோ கஷ்டப்படுறோம் ஒரு கோதுமை வாங்கி கொடுக்கலாம் அப்படி இல்லைனா ஒரு சப்பாத்தி யாருக்காச்சும் வாங்கி கொடுக்கும் ரொம்ப சிறப்பான படங்கள் கொடுக்கும் அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து கேது தேசா புத்தி அந்த நடக்குதோ அதுவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிர் தானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ பச்சை தானம் விதானம் ஆனால் அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அந்த பச்சை பயிர் தானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பழங்களே கண்டிப்பாக விடும் இல்லைனா சிட்டி குட்டி குழந்தைங்களுக்கு இல்லையா அது சாக்லேட் மிட்டாய் இல்லை ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை படிக்கிறதுக்கான ஏதாச்சும் பென்சில் பேனா நோட் புக் ஏதாச்சும் வாங்கிக்கொடலாம் ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பாக ஒர்க் ஆகுங்க ஸோ இந்த பரிகாரங்கள்லாம் எதுக்குன்னா இது வந்து இப்போ கோச்சாரத்தில் உங்களுக்கு லசான இருக்கிற ஒரு நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் இந்த பரிகாரங்களை சொல்லியிருக்கோம் ஸோ இது வந்து அப்ளை பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து குலதெய்வம் இருக்குது பூர்வீகமாக நம்ம நிறைய குலதெய்வங்களையும் பார்த்துட்டு இருக்கிறோம் அந்த குலதெய்வத்துக்கு ஆன பரிகாரங்கள் சில டைம் சில பேர் பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியாது ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ குலதெய்வம் ஸோ குலதெய்வம்ங்கிறது வந்து அஞ்சாம் அதிபதி குறிக்கும் ஸோ குலதெய்வம்ன்றது வந்து அஞ்சாம் அதிபதியை குறிக்கும் போது அந்த அஞ்சாம் அதிபதி ராகுவளியோ கேது ஒளியோ சந்த சம்மந்தப்பட்டு போனால் கண்டிப்பாக குலதெய்வத்தினால் கொஞ்சம் சின்ன பிரச்சனைகளும் இல்லை போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காம அப்படியே தள்ளி போகும் சில பேர் வந்து ஊரை விட்டே வந்துடும் அவனுக்கு குலதெய்வமே தெரியாது ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய பேருக்கு நடக்கும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறவங்க என்ன பண்ணலாம் பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்க கோவில் வழிபாடு தடைபெறதும் இதனால் நடக்கும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடமே சூனியமாகி அது வந்து ஐந்தாம் அதிபதி வந்து எங்கேயாச்சும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சி அது வந்து ஒரு சூனியமாகவோ போயிடுச்சுனாலும் அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன தான் இப்போ இந்த டிப்பாக உத்திரிக்கல ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தா ஆகி வந்துவிட்டோம் யாருக்குமே குலதெய்வம் என்னன்னே தெரியாது கேட்டால் எங்கள் புருஷன் வீட்டு சைடில் இப்படிங்க அம்மா வீட்டில் சைடு இப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க ஸோ எனக்கு குலதெய்வம் தெரியாது அப்படின்றவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது போது என்னை பொறுத்தவரை வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த சனிங்கிற ஒரு பிளானட் வந்து உங்கள் குலதெய்வத்தை பர்ஃபெக்டாக காட்டுங்க ஸோ அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக காட்டும் அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் உங்கள் குலதெய்வம் இப்படி தான் இருக்கும் இந்த மாதிரி ஒரு உருவத்தில் தான் இருக்குங்கிறத ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் இல்லைங்க அதெல்லாம் என்னால் ஜாதகமே இல்லைங்க எனக்கு ஏதோ சும்மா ஜஸ்ட்டு ஏதோ எனக்கு ராசி மட்டும்தான் ஏதோ சொன்னாங்க அதை வச்சு தான் பண்ணிட்டுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஹரிஹர சுதன் ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஸோ அதுதான் வந்து ஹெட் குவார்டர் ஆஃப் ஆல் குலதெய்வம்ஸ்ன்னு சொல்லலாம் ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப சிறப்பாக ஒர்க் ஆகும் ஸோ அந்த அங்கே போயிடுங்க ஸோ நீங்கள் பிறந்த கிழமை என்னைக்கு எந்த கிழமை பிறந்தீங்களோ அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த ஐயப்பன் வழிபாடு பண்ணிங்கனாலே ரொம்ப சூப்பவாகும் ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க ஸோ அது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனும் அடுத்த கட்டத்தில் வந்து மூவாகிறது நல்லா தெரியும் ஸோ வந்து மனதாரம் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் அது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து கேது பிடியில் ஒரு கிரகங்கள் போது தான் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வரும் குலதெய்வத்திலையும் சரி பூர்வீகத்திலும் சரி இருக்கிற இன்னும் இது பண்ணி பண்ணலாம் சப்போஸ் சில பேருக்கு வந்து ராகுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கூடமாக வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு பாயிண்ட் வந்து மாட்டோம் ஸோ எதனாலும் ராகுவால் எனக்கு ஒரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சர்ப கோயில்களுக்கு போனீங்கன்னா அந்த நாகர தோஷங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா பக்கத்துலேயே இருக்கும் நிறைய சர்பங்கள் வச்சு வந்து சர்ப கோயில் போது திருவேற்காடு வந்து சென்னையில் ஒரு சர்வ கோயிலாக இருக்குது ஸோ அந்த மாதிரி நிறைய சர்ப கோயில்களுக்கு போகலாம் இல்லைங்க நான் இருக்கிறது வெளிநாடு ஸோ நான் என்ன பண்ணுறது அப்படின்னும் போது தானங்கள் தான் ஸோ என்றைக்குமே சர்வ கோயில்களுக்கு தானம்னும் போதே வயதானவர்களுக்கு ஏதாச்சும் துணி எடுத்து கொடுக்குறது ரொம்ப தானுங்க ஸோ அந்த துணிங்கிற ஒரு விஷயம் வந்து சர்வத்திற்கு வந்து ரொம்ப சிறப்பாக ஒர்க் ஆகும் அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து இந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது ஹாஸ்பிட்டலைசேஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுலாம் வந்து இந்த சர்வ கோயில்களுக்கு போக முடியாதவர்கள் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள் ஸோ இதெல்லாமே சூப்பராக ஆகும் குலதெய்வம் தெரியாதவர்கள் ஹரிகரசூதன் ஐயப்பனை வழிபாடு பண்ணலாம் யாருக்கெல்லாம் ஐந்தாம் அதிபதி வந்து திதிசூனியமாகவும் ராகுக்கேது பிடியில் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக ஐயப்பனை வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் அதுவும் பிறந்த கிழமைகளில் ஒன்றும் ரொம்ப சூப்பராகும்னு சொல்லிட்டு உங்களிடது விடைபெறுவதாராயணன் நன்றி வணக்கம்